சதீஷ் இந்து முன்னணி மாநில நிர்வாக குழு உறுப்பினர் இந்து ஆட்டோ தொழிலாளர் முன்னணி சங்கம் அவங்க வந்து தமிழ்நாடு தழுவிய கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அது என்ன கோரிக்கை ஆர்ப்பாட்டம்னா ஆட்டோ ஓட்டுநர்லாம் பெரிய கூடீஸ்வரர்லாம் கிடையாது அன்றாட ஜீவனாம்சம் வந்து தன்னுடைய வண்டி எடுத்து தொழிலுக்கு வந்தால் தான் அவங்களுக்கான வாழ்வாதாரம் அப்படி இருக்கிற இன்றைக்கு ஆட்டோ தொழிலாளர்களுக்கு இன்றைக்கு அரசாங்கம் வந்து சொன்ன மாதிரி ஒரு பத்து ஆச்சு மீட்டர் கட்டணம் அப்படின்னு சொல்லி உயர்த்தி தேர்தல் வரைக்கும் திமுகவில் வந்து டீசல் பெட்ரோல் விலை வந்து கம்மி பண்ணுறேன்னு சொன்னாங்க அதை கம்மி பண்ணி கொடுக்கணும் அந்த மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுக்கணும் ரெண்டாவது ஆட்டோ தொழிலாளருக்கு ஓய்வூதியம் வந்து ஐயாயிரம் ரூபாய் உயர்த்தி தரப்படணும் ஆட்டோ ஓட்டுனருக்கு எப்படி இந்த வீடு கட்டும் தொழிலாளர்களுக்கு வந்து வீட்டுமனை கொடுக்குற கொடுக்கிற மாதிரி ஆட்டோ தொழிலாளர்களுக்கும் வீட்டுமனை இலவசம் இலவச மீட்டுமனை கொடுக்கணும் அவங்க குடும்பத்தில் முதல் பட்டதாரிகளுக்கு அரசு வேலையில் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அளவில் ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு அதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் நடந்துட்டு இருக்குது அதனால இந்த அரசாங்கம் மாட்டோ தொழிலாளர்களை உடைய சத்தையும் அவங்களுடைய குடும்ப வாழ்வாதாரத்தையும் கணக்கில் எடுத்துட்டு அவங்களுக்கு ஓய்வூதிய தொகையை உயர்த்தி தரணும் பல்வேறு கோரிக்கைகளை வச்சு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கு தமிழக அரசு திமுக அரசு தேர்தல் அறிக்கைகள் சொல்ல தமிழக நீதி பெண்வரக்குதான் செயல்லை நிறுவனங்களை

I'm okay. going okay.